Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இது வாஸ்து வகுப்பு. இந்த வாஸ்து வகுப்பில் இதுக்கு முன்னாடி வந்து பலவிதமான விஷயங்கள் எல்லாமே பார்த்தோம். எப்படி மனை வந்து தேர்வு பண்ணுறது, எப்படி எப்படிலாம் செலக்ட் பண்ணுறது, அது தேர்வு செய்ய போகும்போது பார்த்தீங்கன்னா என்னென்ன சகுனங்கள், அதை மாதிரி விஷயங்கள் எல்லாமே பார்த்தோம். எல்லாமே கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாஸ்தும் ஜோதிடமும் பார்த்தீங்கன்னா இரண்டு கண்கள்னு சொல்லி சொல்லியிருக்கேன். எதுக்காக அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம். ஒரு இடம் வாங்க போகணும் அப்படின்னா அது எந்த நாட்களில் நம்ம போகலாம், நம்முடைய நட்சத்திரத்திற்கு எது மாதிரியான திசைகள் வந்து மிக மிக சிறப்பு, இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தின் மூலமாகத்தான் தெரிந்து கொள்ள முடியும். ஓகேங்களா? அப்போது அந்த ஜோதிடம் வந்து நமக்கு ஓரளவு தெரிகிறதா நல்லது தான். இதிலே பார்த்தீங்கன்னா ஜோதிடம் சார்ந்த வகுப்பும் வந்து வந்துட்டு இருக்கு. அதையுமே வந்து பாருங்கள், எல்லாருமே பாருங்கள். அப்போது இது ரெண்டையுமே வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா லைஃப்பில் பெரிய லெவலில் முன்னேற்றத்தை வந்து இந்த விஷயம் கொடுக்கும். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் சொன்னாலே போதுங்க, புரிஞ்சுங்களா? அதாவது நம்முடைய குடும்பத்திற்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் வந்து நம்ம எடுத்துக்கிட்டால் போதும், அது ஓகே தான். சரிங்க. இப்போ வந்து இப்போது வீடு கட்டுறதுக்கான அந்த அந்த மனை அளவுகள் இதெல்லாம் போட்டோம், வாஸ்து பூஜையும் போட்டோம். அந்த கடைக்கால் தோண்டுவது, அதாவது பில்லர்கள் வைக்கிறது வந்து எப்படி எங்கே எந்த திசையிலேருந்து தோண்டணும், ஈசானியத்திலேருந்து வந்து ஃபஸ்ட்டு ஈசானியத்திலேருந்து தோண்ட ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த இதெல்லாமே வந்து நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? இதற்கு அடுத்ததாக இப்போ கடைக்கால எல்லாம் தோண்டோம், பில்லர் வச்சுட்டோம். பில்லர் வச்சு அந்த ஒவ்வொரு பில்லருக்கும் இடையிலையும் பார்த்தீங்கன்னா வால் வைக்கிறாங்க. அந்த வாலில் வந்து கட்டுறது எங்கே, அதாவது எந்த மூலையிலேருந்து கட்ட ஆரம்பிக்கணும், எந்த மூலையில் வந்து ஃபினிஷ் பண்ணுங்கிற விஷயத்த சொல்லிட்டோம். அப்போது ஈசானியத்திலேருந்து குழி தோண்ட ஆரம்பித்து ஈசானியத்திலேருந்து பார்த்தீங்கன்னா நை ஈசானியத்திலேருந்து பார்த்தீங்கன்னா வாயுவம் வரைக்கும் ஃபஸ்ட்டு போயிட்டு, அப்புறம் ஈசானியம் டு அக்னி, அப்புறம் வாயுவம் டு நிருதி, அப்புறம் பார்த்தீங்கன்னா அக்னியிலேருந்து நிருதி மூலை வரைக்கும் வந்து, அதாவது நைருதி மூலை வரைக்கும் போகணும். இப்போது அந்த சுவர் கட்ட ஆரம்பிப்பது பார்த்தீங்கன்னா வந்து நைருதி மூலையிலேருந்து கட்டணும். அதனுடைய அந்த அந்த சுவர் வந்து எப்படி இருக்கணும் என்னங்கிற அந்த தன்மையெல்லாம் சொல்லிட்டோம். இப்போது அந்த சுவர் நம்ம கட்டுறோம் இல்லைங்களா, அந்த சுவர் வந்து மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய சுவரும் தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய சுவரும் இது எப்போ எப்பயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கனம் அதிகமாக வர மாதிரி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒரு ஆஃப் ஃபீட் வந்து அதிகமாக வர மாதிரி ஒரு கனமாக வச்சுக்கணும். எதுனா எதற்காக வென்றால் இந்த இரண்டு பக்கம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டினுடைய முக்கிய பலமான இடமே வந்து இந்த இரண்டு பகுதி தான், மேற்கு தெற்கு. இது ரெண்டுமே மிக மிக பலமான பகுதிகள் இது இது எல்லாமே. அதனால இந்த சுவர் மட்டுமே ஒரு அரை அடி அதிகமாக இருக்கிற மாதிரி நம்ம இவங்கள்ட்ட மேஸ்திரிகிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அப்போது அதுக்கு கொஞ்சம் அதிகமான செலவு தான் ஆகும். இருந்தாலுமே மிகப்பெரிய பாதுகாப்பு, நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். இப்போது வாசல் வைக்கிறது எப்படி அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? வாசல் வந்து எந்த இடத்துல வைத்தால் உச்ச வாசல், எந்த இடத்துல வைத்தால் என்ன நீச வாசல்ங்கிற விஷயத்தையும் நம்ம வந்து நம்ம பார்த்துருக்கோம். இப்போது இந்த வாசல்கள் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த நிலைக்கதவு, அதாவது அதாவது நிலவாசல்னு சொல்லி சொல்கிறோம், மெயின் டோர். மெயின் டோர் சொல்கிறதுக்கு வந்து நீங்கள் ஒரு நல்ல நாள் பார்க்கணும்.
புரியுதுங்களா? இப்போ புரியுதுங்களா? ஜோதிடமும் வாஸ்துவுமே பார்த்தீங்கன்னா இரண்டு கண்கள்னு சொல்றது இப்போ புரியுதா? அப்போ நல்ல நாள் பார்க்கறதுக்கு நம்ம நீ நம்ம ஒரு ஜோதிடர்கிட்ட போய் தான் ஆகணும். அப்போ ஜோதிடர்கிட்ட போய் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போது அந்த ஜோதிடத்தை வந்து நல்ல நாளை வந்து எப்படி செலக்ட் பண்ணுறது, அதுதான் நம்முடைய இந்த ஓம் ஸ்ரீ தாரா இதுலேயே பார்த்தீங்கன்னா ஜோதிட வகுப்பும் வந்துட்டு இருக்கு. அதையுமே வந்து நீங்கள் படிங்க. அப்படி அப்படி படிச்சிங்கன்னா இரண்டுமே பார்த்தீங்கன்னா இரண்டு குதிரைகள் பூட்டிய வண்டியில் உங்களுடைய டிராவல் ரொம்ப அழகாக இருக்கும். சரிங்க, இப்போ வந்து இப்போ வாசல் வந்து வைக்கிற உச்ச வாசல் எல்லாம் பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் வந்து எந்த பக்கத்துல இருந்து வாசல் வச்சா எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை இப்போ பார்ப்போம். இப்போது கிழக்கு முக, அதாவது கிழக்கு பார்த்த வீடு, கிழக்கு பார்த்த வாசல் வைக்கிறது ஏற்பாடு பண்ணுறோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஈசான்ய வாசல், ஈசான்யம் தான் பார்த்தீங்கன்னா உச்ச வாசல்னு சொல்கிறோம். அதான் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய பாகத்தில் வரக்கூடிய இடம் தான் பார்த்தீங்கன்னா வந்து உச்ச வாசல்னு சொல்லிட்டோம். இந்த உச்ச வாசல் வச்சுட்டோங்க. உச்ச வாசல் வச்சுட்டோம்னா அதன் மூலமாக என்னென்ன நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும் அப்படின்னா, சந்ததிகள் வளர்ச்சி, அரசாங்கத்தின் ஆதரவு. ஏன்னா கிழக்கு முகமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு அரசாங்கத்தினுடைய ஆதரவு எப்பவுமே நமக்கு இருக்கும். புரியுதுங்களா? சில பேர் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுவாங்க. வீடு கட்டி கொஞ்ச நாளுக்கு வரும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மூலமாக சில பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அது பார்த்தீங்கன்னா நமக்கு நம்முடைய மனைக்கு பக்கத்திலேயே வந்து ஒருத்தன் வீடு கட்டுவான், என்னுடைய இடத்துக்குள்ள வந்து ஒரு ஆஃப் ஃபீட் வந்து அவங்களோட அவங்களோட மனை வந்துட்டுன்னு சொல்லி பேசுவான், பேசி கோர்ட்டில் வந்து கேஸ் போடுவான். இது மாதிரி பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் இல்லாமல் அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும். அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆணுக்கு உயர் பதவிகள். புரியுதுங்களா? அந்த வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணதுக்கப்புறம் ஒரு சில மாதங்களுக்கு பிறகு நீங்கள் வந்து நீங்கள் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த போஸ்டிங், பெரிய லெவல் போஸ்டிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய திறமை வந்து அதுக்கப்புறம் வெளிப்படும். இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த வீட்டுக்குள்ளே வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், மன நிம்மதி. புரியுதுங்களா? வீடுங்கிறது வந்து அதானே. ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம இருந்தோம்னா வந்து அங்கே வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தால் அதுதான் அதுதான் வீடு, அதுதான் இல்லம், அதுதான் ஹோம் அப்படி சொல்லுவோம் இல்லைங்களா? இதுதான். அதற்கு அடுத்ததாக அந்த ஏரியாலேயே வந்து நம்ம இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஏரியாவில் நம்ம இருந்தோம் அப்படின்னா எப்படி இருந்தாலும் ஒரு தெருவுக்குள்ளே தான் நம்ம இருக்க போகிறோம். அந்த தெருவுக்குள்ளே நம்முடைய புகழும் கௌரவமும் எப்பயுமே பெரிய லெவலில் இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? உங்களுடைய பேர் உங்களுடைய பேர் சொன்னால் போதும், பேர் சொன்னால் போதும் தரம் எளிதில் விளங்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? உங்களுடைய பேர் சொன்னால் போதும் உங்களுடைய செல்வாக்கு வந்து வேற லெவலில் இருக்கும். ஓகேங்களா? புகழும் கௌரவமும் ஓங்கும். இதற்கு அடுத்ததாக இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கிழக்கு பக்கமாக வரக்கூடிய அடுத்தது, அதாவது உச்ச வாசலுக்கு அடுத்தது வந்து இன்னொரு வாசல் ஒன்று சொன்னோம் இல்லைங்களா? இந்த புதன், அப்புறம் பார்த்தீங்கன்னா குருவினுடைய பாகத்திலிருந்து பாதி பாகத்தில் எடுத்து இதை இதுவும் இதுவுமே பார்த்தீங்கன்னா கிழக்கு வாசல் தான். இதுவுமே இந்த வாசலுமே மிக மிக நல்ல விஷயங்கள். இப்போ நம்ம சொன்னோம்ல, இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த வாசலுமே கொடுக்கும். சரிங்க. இதற்கு அடுத்ததாக இப்போது கிழக்குல வந்து பார்த்தீங்கன்னா உச்சவாசல் வச்சுட்டோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அதற்கு அடுத்ததாக இரண்டாவது, அதற்கு அடுத்த இரண்டாவது தரத்தில் இருக்கக்கூடிய அடுத்த வாசல் புதன் அந்த குருவினுடைய பாகத்தில் பாதி பாதியில் ஒரு வாசல் வச்சுட்டோங்க. சரிங்க, இப்படி வந்து இப்படி அமையாமல் எங்களுக்கு தெரியலங்க, வாஸ்துலாம் தெரியல. நாங்கள் போய் அந்த கிழக்கு பக்கம் லாஸ்ட்டு போய் எங்கே தெற்கை நோக்கி தெற்கு பக்கத்தில் லாஸ்ட்டு இங்கே வந்து இந்த இடத்துல வாசல் வச்சுட்டா சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நமக்கு மற்ற விஷயத்துக்கு எல்லாமே ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு அங்கே போய் வாசல் வச்சுட்டோங்க. என்ன நடக்கும்னா அதாங்க அக்னி வாசல்ங்கிறது. அதுதான் கிழக்குனுடைய முடிவும் தெற்குனுடைய ஆரம்பமும். அந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா அக்னி. அந்த இடத்துல போய் வந்து நீங்கள் வாசல் வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னென்ன பிரச்சனை வருங்கிறது பாருங்க. தீயவர்களால் பிரச்சனை. ஃபேமிலியே நல்லபடியாக போயிட்டு இருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா யாரோ தேவையில்லாத ஒரு துஷ்டர்களால் பலவிதமான சங்கடங்கள், பலவிதமான பிரச்சனைகள் வரும். ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி வந்து நம்மளை நம்மளையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ்க்குள்ளே சேர்க்குறேன்னு சொல்லி சேர்த்துக்குவாங்க. ஓகே, அவங்க தான் சொன்னாங்களே அந்த பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினச்சி நம்மளும் சேருவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க டோட்டலாக நம்மளை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அவ்வளவு ஒரு ஒரு கஷ்டங்களை வந்து அந்த அக்னி கொடுத்துரும். அக்னின்னா என்னங்க? நெருப்பு. நெருப்புக்குள்ளே நம்ம புகுந்துட்டா வந்து என்ன ஆகும்? நெருப்புக்குள்ளே போடப்பட்ட அனைத்துமே பார்த்தீங்கன்னா சாம்பலாகத்தான் ஆகும். அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொருள் இழப்பு. பார்த்தீங்கன்னா பேரன் சொன்னால் இருக்கிற காசை வந்து அவன் எடுத்துகிட்டு போயிடுவான். பொருள் இழப்பு உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அழிந்து போதல், அதான் பஸ்பம் ஆகிடும், சாம்பலாயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ள ஒரு பொருள் இருக்கும், அது பார்த்தீங்கன்னா திருடு போயிடும். அதாவது சில வீட்டில் வந்து திருடு நடக்கும். அதே மாதிரியான வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரியான அமைப்புகள் இருக்கக்கூடிய வீடுகளில் தான் அதிகப்படியான திருடுகள் எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? அது வந்து நம்ம எவ்வளோதான் பாதுகாப்பாக வச்சிருந்தாலும் சரிதான், எப்படியாவது வந்து ஏதாவது ஏதாவது ஒரு பொருளை திருடிட்டு போயிடுவாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்ததாக விபத்து, நோய், இது ரெண்டுமே வந்துருங்க. சரிங்களா? அடிக்கடி ஏதாவது ஒரு விபத்தில் போய் சிக்குவோம். நம்ம வீட்டில் வந்து நம்ம பெரியவங்க அப்படின்னா அந்த குழந்தைங்க, இல்லைங்கய்யா பைக்கில் கூட போவே இல்லைங்க, நான் நடந்து தாங்க போனேன். ஆமாம், நீங்கள் நடந்து தான் போனீங்க, ரோடை கிராஸ் பண்ண போகிறீங்க, ரோடை கிராஸ் பண்ணுற நேரத்தில் கரெக்டாக நீங்கள் பார்க்காம கிராஸ் பண்ணும்போது வேகமாக வந்த பைக்கால் இடித்து கீழே விழுந்துட்டாரு. இது மாதிரி நடக்கும். பைக்கில் வந்து வே ஸ்லோவாக தாங்க போனேன், மழை காலம் ஸ்லோவாக தான் போனேன், போனால் கூட இந்த இடத்துல குழி இருக்கிறது தெரியாமல் நான் அதில் போய் பைக்கை வந்து விட்டு பைக் அப்படியே சாஞ்சிது, ரெண்டு கையும் ஊன்னேன், ரெண்டு கையுமே வந்து அடிபட்டுட்டு ரெண்டு கையுமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கிராக் ஆகிடுன்னு சொல்லி ரெண்டு கையும் கட்டு போட்டு ஒரு நண்பர் இருக்கார். இது மாதிரியான விபத்துகள் எல்லாமே கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் தான், சரிங்களா, அது ஆண்களாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி தான், இந்த வீட்டிலே இருக்கக்கூடாதுல, இந்த வீட்டை விட்டு ஓடி போயிடணும்னு சொல்லி அந்த குழந்தைங்க வந்து வீட்டை விட்டு ஓடி போகிற கதையெல்லாம் ரொம்ப அதாவது ரொம்ப இடத்துல நடந்துட்டு இருக்கு. இது மாதிரியான அமைப்புள்ள வீடில் இருக்கக்கூடிய, அதாவது வீடுகளில் இருக்கக்கூடிய குழந்தைகள் தான் வீட்டை விட்டு வந்து ஓடி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடன் தொந்தரவு அதிகமாக வருங்க. ஆமாம், நம்ம சம்பாதிக்கிற காசு வந்து ஃபுல்லாக முழுக்க முழுக்க அக்னியில் போட்ட மாதிரி எல்லாமே போய் எல்லாம் போயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கடன் வாங்கி தான் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். அப்போ அந்த கடனே வந்து நம்ம கட்ட முடியல. கடன் கட்ட முடியல என்ன ஆகும்? வந்து வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ தலைமறைவு.
ஓகேங்களா? அந்த வீட்டை விட்டு நம்ம தலைமறைவாயிடுவோம். எங்கே இருக்கோம் என்னன்னு தெரியாது. இப்படி ஒரு வாழ்க்கை, இப்படி ஒரு அவல நிலையை வந்து இந்த இடம் கொடுத்தோம். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வந்து நீங்கள் என்னங்க இவ்வளோ சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க இல்லையா? இந்த பாயிண்ட்டுக்கு வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஏதாவது ஒரு வீட்டுக்கு போவீங்க, இல்லை அப்படின்னா இப்போ இல்லை அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஸ்ட்ரீட்டில் நடந்து போகும்போது ஏ அது எங்கே இருந்தாலும் சரிதாங்க, உங்கள் தெருவில் இருக்கையே செக் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா வந்து வேறு ஏதாவது ஒரு இடத்துல போகும்போது அங்கே வந்து இது மாதிரி அக்னிவாசல் வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டில் இருக்கிறவங்க எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். நோய் நொடி, கடன் இருக்கும், விபத்துகள் சந்திச்சிருப்பாங்க, அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைங்க வீட்டை விட்டு ஓடி போயிருப்பாங்க. இவ்வளவு சிக்கல்களோட வந்து அந்த மனை இருக்கும். வீடுன்னா என்னங்க? வீடுனா வந்து நம்ம எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கு தானேங்க வீடு கட்டுறோம். அப்போ வந்து அப்போது அந்த வீடு கட்டக்கூடிய அந்த இடம், அந்த இடத்த எப்படி நம்ம அமைச்சிக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன விஷயம்தான், சின்ன விஷயம்தான், பெருசாக ஒன்றும் கஷ்டமே கிடையாது, பெரிய கஷ்டமே கிடையாதுங்க. நீங்கள் ஒன்றும் ஒன்றும் போய் வந்து பரட்ட தேவையில்லை, அது பண்ணு இது பண்ணு ஒன்றுமே பண்ண தேவையில்லை. நல்ல ஒரு திறமையான ஒரு வாஸ்து நிபுணர்கிட்ட போங்க, சரிங்களா? அவர் எப்படிங்க திறமான திறமையானவர் எப்படி கண்டுபிடிக்கிறது? அவர் வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்கள் கட்டி கொடுத்துருப்பாரு, பல இடங்களுக்கு வந்து எல்லா விதமான வாஸ்து விஷயம் எல்லாமே சொல்லியிருப்பார். உங்களுடைய நண்பர்கள் சொல்லியிருப்பாங்க, இல்லை நண்பர்களுக்கு நண்பர்கள் சொல்லியிருப்பாங்க, அவங்க போயெல்லாம் பார்த்துருப்பாங்க. இவங்க இவர் வந்து இவர் வாஸ்து நிபுணர் வந்து சொன்னாருங்க. சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அதேமாரி மாற்றினேன், எல்லா விஷயங்களையும் மாற்றினேன். மாற்றின அப்புறம் என்னுடைய பிஸ்னஸ்லேருந்து என்னுடைய வாழ்க்கை தரம், கல்வி, குழந்தைகளுடைய கல்வித்தரம் எல்லாமே உயர்ந்துட்டு பொருளாதார நிலைமை வந்து வேற லெவலில் வந்து எனக்கு மாறிட்டு இப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லுவாங்க. இப்படி இருக்கிற அந்த வாஸ்து நிபுணர்கிட்ட வந்து நீங்கள் வீடு கட்டும்போது இல்லை அப்படின்னா ஃப்ளாட் வாங்கும்போது இதெல்லாம் பண்ணலாமா, இந்த இடம் வந்து எனக்கு கரெக்டாக இருக்கா, இந்த இடம் வந்து என்னுடைய ராசிக்கு என்னுடைய நட்சத்திரத்துக்கு வந்து கரெக்டான வீடாக இருக்கா, கரெக்டான அமைப்பாக இருக்கா, இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பாருங்கள். இப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக சந்தோஷமாக இருக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து கஷ்டப்பட்டு, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க சம்பாதிக்கிறேன், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கவே தேவையில்லைங்க, புரியுதுங்களா? ரொம்ப அழகாக இஷ்டப்பட்டு சம்பாதிங்க. அப்படி இஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற மாதிரி நீங்கள் வாஸ்து அருமையாக இருக்கிற வீட்டில் உட்காந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரமே வேற மாதிரி இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக வந்து வேலை கிளம்பி போகும், புரியுதுங்களா? இதுக்கு முன்னாடி வந்து அதே ஆஃபீஸ் தான் போயிருப்பீங்க. இப்போது இந்த வாஸ்து வந்து கரெக்டாக இருக்கிற ஒரு வீட்டுக்கு, வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வச்சுக்கோங்களேன், வாஸ்து கரெக்டாக இருக்கிற அந்த வீட்டுக்கு வந்து நீங்கள் குடி போயிடுவீங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஆஃபீஸில் உங்களுடைய பெயர் ஓங்கும், உங்களை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போது தினசரி காலையில் வீட்டிலேருந்து கிளம்புறப்போ அவ்வளோ ஹாப்பியாக கிளம்பி போவீங்க. நம்ம இவ்வளோ சந்தோஷமாக வந்து செய்யக்கூடிய வேலை இது, கரெக்டுங்களா? அப்போ சந்தோஷமாக செய்யக்கூடிய வேலைக்கு வந்து நம்மளை எதிர்பார்க்குறாங்க, நம்ம விருப்பப்பட்ட வேலை அப்படிங்கிற மாதிரி மனசு மாறிடும். அப்போது தினசரி காலையில் கிளம்பும்போது வந்து அவ்வளோ ஹாப்பியாக வந்து ஆஃபீஸ் போவீங்க. ஆஃபீஸில் வந்து வேலை பார்க்குற நேரமே உங்களுக்கு தெரியாது, அவ்வளோ சுறுசுறுப்பாக வேலை பார்ப்பீங்க. ஆமாம், எல்லாமே வந்து எனர்ஜியாக மாறிடுது இல்லையா? நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எல்லாமே எல்லா விஷயமும் மாறிடுது. முக்கியமாக நம்ம அந்த வீட்டில் இருக்கிறதுனால நம்முடைய உடல்நிலை, மனோநிலை இதனுடைய தரம் வேற மாதிரி மாறிடுது. சரிங்களா? அப்போது அந்த வாஸ்து விஷயங்களை வந்து ரொம்ப அழகாக தெளிவாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து இருக்கு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை தரம் மாறும், மனோநிலை மாறும், செல்வ நிலை வந்து மாறும், எல்லாமே வந்து உயரக்கூடிய ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே அந்த வாஸ்து கொடுத்துரும். இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ வந்து இப்போ கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடிய அக்னி வாசலை பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ தெற்கு பக்கமாக இருக்கக்கூடிய தெற்கு தெற்கு பக்கமாக இருக்கக்கூடிய அக்னி வாசல். ஓகேங்களா? அக்னி வாசல் இது எப்படிங்க இது அப்படின்னா, இப்போ கிழக்கு பக்கமாக வந்து இருக்கு. இந்த இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஈசானியன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா தெற்கா வருதா? இந்த இடத்துல இருந்து வாசல்லாம் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் அக்னி வாசல். அது மாதிரி இந்த தெற்கு பக்கமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து வாசல் வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுவுமே வந்து அக்னி வாசல் வந்துடும். அப்போது இந்த வாசல் வச்சுட்டோங்க. சரிங்க, இதை இப்போ வந்து இப்போ என்ன பண்ணுறது? சரிங்களா? சரிங்க, இந்த இடத்துல வந்து நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே தங்கணும். இது வந்து நல்ல விஷயம்தான். ஓகேங்களா? ஏன்னா இந்த இடத்துல வர்றப்போ தான் வந்து நமக்கு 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 சிரமம் வரும். இதை முழு அக்னியாக வந்துடும். இந்த இடத்துல வரும்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து உச்ச வாசலை வந்து நமக்கு வந்துடுது. சரிங்க, இந்த இடத்துல வந்து அக்னியும் வந்து அதில் வந்து சம்மந்தப்படுது. சரிங்களா? இந்த இடத்துல வைக்கும்போது என்ன வரும்? சுபம் உண்டாகும், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? அதே ஒரு அமைப்பு தான். நான் அந்த பக்கம் வைக்கிறப்ப அக்னி தான் சொன்னீங்க, இந்த பக்கம் வைக்கிறப்ப வந்து அக்னி தான் சொன்னீங்க. ஆனால் அந்த திசைக்கான அந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய தன்மைகள் வந்து மாறும். அதனுடைய அந்த ஆர்டர் வந்து மாற ஆரம்பிக்கும் போது நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும், சுபம் உண்டாகும், வெற்றி கிடைக்கும், பலவித செல்வம் கிடைக்கும். இதெல்லாம் தங்கணும்னா இதெல்லாமே நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல வாசல் வைக்கிறீங்க இல்லையா, இதே டயத்தில் பார்த்தீங்கன்னா இதற்கு நேராக இதற்கு நேராக வடக்கு பகுதியில் ஈசானியத்தில் ஒரு வாசல் வைக்க வேண்டும். சரிங்களா? ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அக்னி, இது சிறப்பு தான், உச்சம்தான், கரெக்டாக தான், சிறப்பு தான். ஆனால் இதற்கு நேராக இந்த வாசல் வைக்கும்போது அந்த அக்னி மூலமாக வரக்கூடிய சூடு இருக்கு இல்லையா, அந்த ஹீட் வந்து ஆப்போசிட்ல ஒரு எக்ஸாக்ட் ஃபேன் வைக்கிறோம் இல்லையா, அந்த எக்ஸாக்ட் ஃபேன் தாங்க இது. நம்ம தனி வீடு கட்டணும்னா வந்து இதை மாரி இதை மாரி அமைப்பு வந்து வச்சுக்கலாம். சரிங்களா? தனி வீடு கட்டும்போது வந்து நம்முடைய என்ட்ரன்ஸ், அதாவது என்ட்ரன்ஸ் வாசல் வந்து ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொல்லைப்புற வாசல் ஒன்று வைக்கிறோம் இல்லைங்களா? அப்போ இது வைக்கும்போது அந்த அக்னியினுடைய அந்த கோபம், அந்த தாக்கத்தை வந்து அந்த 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 ஹீட்டை வந்து குறைக்கும். அப்போ அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற நம்ம எந்த வேலை செஞ்சாலும் சரிதான், ரொம்ப ஆனந்தமாக எல்லா வேலைகளும் பார்க்கலாம், சுபம் உண்டாகும், நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். எப்படி அந்த கிழக்கு ஈசானிய வாசலுக்கு நம்ம சொன்னோமோ அது மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த தெற்கு தெற்கு பக்கமாக வைக்கக்கூடிய இந்த உச்ச வாசலை தெற்கு அக்னி வாசல்லையும் வந்து கிடைக்கும். இதில் இன்னொரு விஷயம் வந்து பார்த்துக்கோங்க, இதே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து உச்சத்தில் வந்துடுது. இதே வந்து நீங்கள் சென்டரில் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே தான் பார்த்தீங்கன்னா தெற்கு யமன் வாசல் வந்து மாறிடுங்க. அது சில வீட்டில் வந்து நீங்கள் பாருங்கள், நீங்கள் பார்க்க அதாவது நம்ம போகிறப்பைய வாஸ்து வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது ஒவ்வொரு பில்டிங்கையும் உங்களை உங்களுடைய பார்வைப்படும் போது அந்த வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து வாஸ்து வந்து மைண்டில் வச்சுட்டு தான் அந்த பில்டிங்கை பார்க்கணும். அப்போ அந்த பில்டிங்கை நீங்கள் அந்த ஒரு கட்டிடத்தை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் இருக்கிற நல்ல விஷயங்கள் எல்லாமே அந்த கட்டிடம் வந்து உங்களுக்கு காட்டும், உங்களுக்கு சொல்லி கொடுக்கும். நீங்கள் இந்த விஷயத்தை வந்து கரெக்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், புரியுதுங்களா? நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுடைய கண்களுக்கு படுற மாதிரி தெளிவாக தெரியும். சில இடங்கள்ல வந்து போயிட்டே இருப்போம், பார்த்தீங்கன்னா வந்து அக்னி தெற்கு அக்னி வாசல் வச்சுருப்பாங்க, பின்னாடி வாசல் பார்த்தீங்கன்னா அது இருக்காது. அப்போது அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த காசு பணம் எல்லாமே வந்துட்டு தான் இருக்கும். இருந்தாலுமே கடுகடுன்னு கோபத்தில் இருப்பாங்க. ஏதாவது அதாவது இந்த உஷ்ணம் சம்பந்தமான ஒரு நோய் வந்து அவங்கள தாக்கிட்டு இருக்கும். இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து அவங்க இருப்பாங்க. அதுக்கு காரணம் என்ன? அந்த எக்ஸாட் ஃபேன் இல்லாததான். அந்த எக்ஸாட்டுக்கு எது, அதாவது வடக்கு அதாவது வடக்கு பக்கமாக வைக்க அதாவது வைக்க வேண்டிய வைக்கக்கூடிய அந்த ஈசானிய வாசல் தான் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாட் கொடுக்குறது, சரிங்களா? இதுக்கப்புறங்க இந்த இடத்துல சென்டரில் வச்சுட்டோம். சென்டரில் கூட சில வீட்டில் வச்சுருக்காங்க, நானும் பார்த்துருக்கேன். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. இந்த வீட்டில் இருக்கிறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நோய் நொடியோ இருப்பாங்க. ஒருத்தவங்களுக்கு வந்துன்னா வந்து அடுத்தவங்களுக்கு வரும், இங்கே வந்துன்னா வந்து அவங்களுக்கு வரும். இது மாதிரி ரொம்ப கஷ்டத்தில் கஷ்ட நிலைமையில் அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. இது மாதிரிலாம் இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்போ இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா வந்து இதுவுமே வந்து நைருத்தி மூலையில் இங்கேயுமே இப்போ இந்த ஊரில் வந்து வாசல் வச்சாலும் வந்து நமக்கு கஷ்டம் தான், ரொம்ப ரொம்ப கஷ்டம். பண வரவுகள் இருக்காது, முயற்சிகள் வந்து முன்னேற்றம் இருக்காது. ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணிட்டு இருந்தால் இந்த வீட்டுக்கு வந்தப்புறம் பார்த்தீங்கன்னா இதுமாரி வந்துட்டு அது மாதிரி இந்த தெற்கு பக்கமே வந்து இங்கே அது மாதிரி பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கம் இந்த வாசல் வந்து உங்களுக்கு அது மாதிரி அமைப்பு தான் கொடுக்கும், புரியுதுங்களா? அந்த நைருதின்னு சொல்லக்கூடிய அந்த குபேரன் அந்த அந்த பண வரவுகள் வரக்கூடிய மெயினான விஷயத்தை தான் வந்து நமக்கு வந்து லாக் பண்ணும், சரிங்களா? அப்போ பண வரவுகள் வரணும்னு வந்து என்ன வரும்? அப்போ சிரமம் தான் நமக்கு, ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். இந்த தெற்கு முகமாக வைக்கக்கூடிய நைருதி வாசல்னு வச்சுக்கோங்க. நைருதி வந்து இதுதான். இந்த நைருதி வாசலால் என்ன வரும் அப்படின்னா உயர்வு இல்லாமல் போகும். நாம் செய்யக்கூடிய வேலையில் உயர்வுகள் இல்லாமல் போகும். எந்த ஒரு விஷயமே நிலை இல்லாமல் போகும். நிலையாக இருக்கவே இருக்க நம்ம கையில் தங்காது. ஒரு நாலு காசு வந்துன்னா வந்து கையில் இருக்கணும் இல்லையா? வர்றதை விட வந்து பார்த்தீங்கன்னா பறந்துடும், அது எல்லாமே அப்படியே பறந்துடும். எல்லா காரியங்களையும் வந்து தடைகள் உண்டாகும். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம், சின்ன சின்ன விஷயங்கள் ஏதாவது பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவில் இருப்போம். அது அது வந்து அந்த விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியாமல் பலவிதமான தடைகள் வந்துக்கிட்டே இருக்குங்க. இதை விட முக்கியமான விஷயம் பாருங்கள், பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்போம்னு சொன்னோம் இல்லைங்களா? பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியாது. அப்படியே ஸ்டார்ட் பண்ணி கஷ்டப்பட்டு ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸ்டார்ட் பண்ணி போனால் கூட அந்த பிஸ்னஸ் மூலமாக எக்கச்சக்கமான கடன்கள் வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துட்டே இருக்கும். கடன் எக்கச்சக்கமாக வரும். இது மாதிரியான ஒரு அமைப்பு கொடுத்துரும்.
இதுக்கப்புறம் கடன் வந்து அதிகமாக வந்துட்டு என்ன ஆகும், வேற ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தை விற்று அதன் மூலமாக அந்த கடனை அடைக்கக்கூடிய சூழல் சூழல்கள் உண்டாகும். அப்போ செல்வ நிலை குறையும். இந்த இடத்துல வந்து இந்த வீட்டில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ளாட் ஒன்று வாங்கி போட்டிருக்கேன். இன்னொரு ஃப்ளாட்டை விற்றுட்டு தான் வந்து இந்த இடத்துடைய பிஸ்னஸில் வர்ற பிரச்சனையும் இதெல்லாமே சரி பண்ணேன். அப்போது செல் என்னுடைய செல்வம் வந்து குறைகின்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை விட முக்கியமான விஷயம் என்ன, அவப்பெயர் வந்துடும். ஆமாங்க, நீங்கள் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய கடன் பாக்கியில் வந்து கரெக்டான டயத்துக்கு கரெக்டாக இது கரெக்டாக விஷயம் வந்து நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஃபீஸில் ஆஃபீஸுக்கு வர வேண்டிய அவங்க வந்து வீட்டு பக்கமே வர வீட்டுக்கு போய் திரும்பி பார்க்க மாட்டாங்க. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஆஃபீஸுக்கு வந்து வர வேண்டிய பிஸ்னஸ் விஷயம், அதாவது பிஸ்னஸ் மேன் பேசக்கூடியவங்க நேராக வீட்டுக்கு வந்து பேசுவாங்க. அப்படி வீட்டில் வந்து பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஏரியாவில் நம்மளுடைய பெயர் கெட்டு போகும், அவ பெயர் உண்டாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தவறான முடிவுகள், உறவில் சிக்கல், தவறான முடிவுகள் எடுப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கடன் தொந்தரவினால் அவருடைய வாழ்க்கை நிலையை முடித்து கொண்டார் அப்படிங்கிற விஷயம்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் எந்த வீட்டில் வசிப்பார்கள் என்றால், இதே மாதிரி நைருதி மூலையில் வாசல் வைத்த வீட்டில் தான் வசித்து கொண்டிருப்பார்கள். நீங்கள் அங்கே போய் அங்கே செக் பண்ணி பாருங்க. அப்படி செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தெளிவாக தெரியும். சரிங்களா? இது மாதிரி தான் வந்து மேற்கு பக்கம் வர்ற இந்த நைருதி வாசலும் வந்து அதுதாங்க. அப்போது இந்த வாசல்கள்னால் நமக்கு வந்து பலவிதமான பிரச்சனைகள் வருது. நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி வாசல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வாய் தான். ஓகேங்களா? இந்த வாய்க்குள்ள, அதாவது இந்த வாய்க்குள்ள வந்து நல்ல சத்தான உணவுகள் போடும்போது நம்முடைய உடல்நிலை ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தை இருந்தாலும் ரொம்ப அழகாக செஞ்சு முடிச்சிடலாம். அந்த ஒரு தெளிவு, தன்னம்பிக்கை எல்லாமே கிடைக்கும். புரியுதுங்களா? தவறான உணவுகள் உண்ணும்போது உடல்நிலை சரியில்லாமல் போகும். பார்த்தீங்கன்னா வந்து வயிற்று வயிற்று பிரச்சனை வந்துடும். எந்த ஒரு காரியமே கரெக்டாக பண்ண முடியாதுங்க. புரியுதுங்களா? இதுதான் வாஸ்து. ஓகேங்களா? எப்படி நம்ம ஆறு பேர் சொன்ன மாதிரி நம்ம முக அழகு வந்து முகம் எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்தால் அழகுன்னு சொன்னோம் இல்லைங்களா? அது வாஸ்துன்னு சொன்னோம் இல்லைங்களா? அது மாதிரி இந்த வாசலுக்கான விஷயம் வந்து வாசலை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. வாசல், வாய், அந்த வாயின் மூலமாக நல்ல விஷயம், நல்ல விதமான உணவுகளை நீங்கள் உண்ண நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல விஷயமா நடக்கும். சரிங்க, இப்போ நம்ம வந்து அடுத்த வகுப்பில் சந்திப்போம். அனைவருக்கும் மிக மிக நன்றி. நம்மை இந்த வகுப்பில் இணைத்த ஓம் ஸ்ரீ தாரா நிறுவன தலைவர், நம்முடைய இந்த வகுப்பை வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற கேமராமேனாக இருக்கிற ஸ்வீட்லின் பிரவீனா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரவீன், இவங்க இந்த நண்பர்கள் இருவருக்கும் மிக மிக நன்றி. இந்த வகுப்பை வந்து எடிட் செய்து யூடியூபில் போடும் எடிட்டர் அவர்களுக்கும் மிக மிக நன்றி. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.